சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இந்த வாட்டி எப்படி இருந்தாலும் வந்து நல்லபடியாக வந்து சமைக்கணுங்கிற மாதிரி தான். ஜானகி அம்மா வந்து கிச்சனுக்கு வந்து போகிறப்ப நம்ம ஜானகி அம்மாவை சமைக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணு வில்லிகளும் வந்து போகிறாங்க. சாருமதி, பத்மா, பார்வதி. நீங்கள் சமைச்சிங்கன்னா அண்ணன் நிச்சயம் சாப்பிட மாட்டாங்க, அண்ணன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சமைக்காமல் போங்கன்னொன்னே சமையலில் வந்து நான் ஏ ஒன்றா சமைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி கிச்சனுக்கு போகிறாங்க. என்னென்னமோ வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாருமதி சமைச்சு முடிச்சிடுறாங்க சட்டுன்னு. அப்படியே டைனிங் டேபிளில் ஃபுல்லாக வந்து வகை வகையாக சமைச்சு வச்சிடுறாங்க. ரகுராம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது எல்லாம் நானே ஆசை ஆசையாக வந்து சமைச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாருமதி வந்து. அப்படியாம்மா, நீ வந்து சமைச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ வேலை பார்க்கணுமா? என்ன பத்மா, மருமகளை இப்படி தான் வேலை வாங்குவியா? இல்லை இல்லை, இப்போலேருந்து நான் சமைச்சாதான் நானும் ட்ரெயினப் ஆவேன். அது மட்டும் இல்லாமல் நான் சூப்பராக வந்து சமைப்பேன். டெய்லியும் உங்களுக்கு என் கையால் தான் சாப்பாடு வந்து சமைச்சு போட்டால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதெல்லாம் நான் தானே வந்து இனிமேல் சமைச்சு தரணும். அப்படியாம்மா, சமைச்ச கையாலே பரிமாறுங்கிற மாதிரி பத்மா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து சாப்பாடை வந்து பரிமாறுறாங்க நம்ம சாருமதி. ஃபுல்லாக வந்து சமைச்ச சாப்பாடை வந்து அப்படியே வந்து பசைஞ்சு சாப்பிட்டு பார்க்குறாங்க. பின்னாடி வந்து இருக்காங்க. யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியம்மா தான் இருக்காங்க. சாப்பிட்டோன்னே அப்படியே எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே மௌனமாக, எனக்கு பசிக்கலம்மா, இந்த மாதிரி கொடுமையான சாப்பாடெலாம் எவன் சாப்பிடுவாங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல. ஒன்றை பின்னாடியே வந்து ரமணி பாட்டி வராங்க. சீனு, சிவராமன், மணிவண்ணன் எல்லாரும் வந்து உட்காந்து வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப மச்சான் வந்து ஏன் சாப்பிடாம ஏஞ்சி போயிட்டாங்க அப்படின்னு மணிவண்ணன் வந்து கேட்டோன்னே உடனே வந்து சொல்கிறாங்க ரமணி பாட்டி, ஆமாம் ஜானகி குறுக்க வந்திருப்பா அப்படின்னு சொல்லி ஓவராக வந்து ஜானகி வந்து திட்டுறாங்க. சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு தெரிய போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சாப்பாடு வந்து வாயில் வச்சோன்னே அப்படியே துப்ப ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும். என்னடா இது, இத்தனை வருஷம் வாழ்க்கை வரலாறுல இவ்வளோ கேவலமான சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. கோவம் ஜானகி தங்கச்சி மேலே இல்லை, கோவம் சாப்பாட்டு மேலே தான். இந்த சாப்பாடை யார் சமைச்சாங்களோ அவங்கள இனிமேட்டுக்கு கிச்சனுக்குள்ளேயே நுழைய விடக்கூடாது, ரொம்ப பசிக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அப்பளத்தை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அது என்னடா நான் இந்த வாட்டி பார்க்காத அப்பளமாக இருக்குது, பாதி வந்து இருக்குது, பாதி அப்பளம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. யாரா அந்த அப்பளம்லாம் பண்ணது சொல்லுங்கள், அந்த சாப்பாடு எங்கே வாங்குனீங்க? நல்ல வேளை இவரே ஐடியா கொடுத்தாரு, எங்கள் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தாங்க. சரி சரி ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தீங்களா, இனிமேட்டு அந்த ஹோட்டலுக்கே போகக்கூடாதுன்னு சிவராமன் வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள்லாம் பொய் சொல்லாதீங்க, மூணு பேரும் திருட்டு முழி முழிக்கிறீங்க, அதனால நிச்சயம் வந்து பத்மா, பார்வதி, சாரு மூணு பேர் தான் சமைச்சிருப்பாங்க. நிச்சயம் வந்து ஜானகி வந்து சமைக்க போகிறப்ப இவங்க தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். அப்படியா நீங்கள் தான் சமைச்சிங்களா, இவங்கெல்லாம் உண்மையெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த சாப்பாடெல்லாம் இவன் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல என்னடா அது வயிற்று பிடிச்சி இப்படி கில்லுதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜானகி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, வெளியில் கூட அந்த மனுஷன் சாப்பிட மாட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, ரொம்ப பாவமாச்சே, காலங்காத்தால இது மாதிரி சாப்பிடாம இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது. மாயாக்கும் தனத்தாலையும் சாப்பாடு வந்து சாப்பிடாம இருக்க முடியல போல இருக்கு. அம்மா ரொம்ப வயிற்ற பிடிச்சி கில்லுதுமா, தயவு செஞ்சுமா ஏதாவது உன் கையால் வந்து நீ எது செஞ்சு கொடுத்தாலும் அது சூப்பராக தான்மா இருக்கும், தயவு செஞ்சு சாப்பாடு செஞ்சு கொடுன்னோன்னா தோசை குத்தி கொடுக்குறாங்க. ரெண்டு வகை சட்னி வந்து டக்கு டக்குன்னு அடுத்த செகண்ட்லேயே வந்து அரைச்சி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாப்பாடு வந்து சாப்பிடும்போது ஒரு பக்கம் வந்து குட்டிக்காரன் அடிக்கிறாப்புல நம்ம மணிவண்ணன் சீனோட அப்பா வந்து பெட்டில் படுத்துட்டு இருக்கும்போது என்னங்க பண்ணுறீங்க, பசிக்குது. ஆமாம் நல்ல சாப்பாடு நாங்களாம் சமைச்சு கொடுத்தோம்ல, அதெல்லாம் சாப்பிட வேண்டியதானே, சமைச்சேன்னு சொல்லு கஷ்டப்பட்டு நான் கூட ஒத்துப்பேன், ஆனால் நல்ல சாப்பாடை கஷ்டப்பட்டு சமைச்சோன்னு மட்டும் சொல்லாத, என் மனசு தாங்காது, நீ சமைச்ச சாப்பாடெலாம் மனுஷன் திம்மானாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், இல்லாட்டி பச்சை தண்ணியாவது குடிச்சிட்டு வருவோன்னு சொல்லிட்டு குடுகுன்னு வெளியில் வந்து வராங்க. வந்து பார்த்தா தோசை சுடுற ஸ்மெல்லு வந்து கேட்குதா அந்த இடத்துல. ஓகே சூப்பரான ஸ்மெல்லு தான், நிச்சயம் தங்கச்சி கையால் வந்து சாப்பிட வேண்டியதான். அம்மாடி தங்கச்சி எனக்கு ஒரு ரெண்டு தோசை கிடைக்குமாம்மா, முடியலம்மா, ஆனால் உட்காருங்கண்ணே எல்லாருக்கும் சேர்த்து தான் சட்னி அரைச்சிருக்கேன்னு சொல்லி வெளியில் வந்து ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்துட்டாங்க, ரமணி பாட்டி வந்துட்டாங்க, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. இத்தனை நாளாக ஜானகி எனக்கு பசினா என்னன்னே தெரியாம இருந்துச்சு, ஆனால் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பொண்ணு சாருமதி பாடாப்படுத்தி விட்டா, அவ கையால் சாப்பிட்டோம் அப்புறம் அவ்வளோதான், இனிமேட்டு கிச்சனுக்குள்ளேயே அவங்க எல்லாரையும் வந்து நுழைய விடக்கூடாது, ஏதாவது தோசை இருந்தால் போடுமா அப்படின்னு சொல்லும்போது தனம் வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு வயிற்ற பிடிச்சி கிழிச்சு இல்லை, அதனால தான் உன் அருமை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ வந்து பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை பேருக்கு தோசை குத்துறதுனா சாதாரண விஷயமா, அதுவும் ஒரு அடுப்பில் சட்டு சட்டுன்னு குத்து. ஏய் நீங்கள் ரெண்டு பேர் சாப்பிடுங்க அம்மா, ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு தோசை சாப்பிட்டோம், வெளியில் வேறு ஆடியன்ஸ் வேறு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க, உன்னால் சமாளிக்க முடியாது, முதல்ல அவங்களுக்கு குத்துனோன்னே அண்ணா வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க, நீங்கள் பசி தாங்க மாட்டீங்க நல்லாவே தெரியும், மாவு ஏக போக இருக்குண்ணே, பத்து தோசையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வாத்து தரேன், காலையிலேருந்து சாப்பிடல, உன் நல்ல மனசு யாருக்குமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிவராமனும் வந்து கேட்குறாங்க, ஒன்று அவங்களுக்கும் அந்த தோசையெல்லாம் குத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சட்னியாவது ரெண்டு கரண்டி சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து மாசா வந்துட்டாங்க அந்த இடத்துல. ரகுராமனுக்கும் வந்து வயிற்றை பிடிச்சி கிளிர்ச்சி போல இருக்குது, பசி தாங்க முடியல, அதனால தான் சாப்பிட்லான்னு வராங்க. இருப்பினும் வந்து யார் சமைக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தங்கச்சியை மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் கிச்சன்லாம் பார்க்கக்கூடாது, கிச்சனில் வந்து டெய்லியும் சமைக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து ஏதாவது பெர்மிஷன் வந்து தரணும், தயவு செஞ்சு மச்சான் முடியல, காலையில் போன மாதிரி டெய்லியும் அமைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான், இதுங்களெல்லாம் வந்து கிச்சனுக்குள்ளே விட்டா அப்புறம் நம்ம இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அர்த்தம் இல்லாத செயலாகிடும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பத்மா இதெல்லாம் தூரத்துலன்னு கேட்டு செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ரூம்குள்ளே தானே வரணும், அப்போ இருக்குது இந்த இந்த டைலாக்குங்களாம் உங்களை வந்து அடிக்க போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்ணாமண்ணான்னு கோவத்தில் இருக்காங்க நம்ம பத்மா. ஒரு பக்கம் வந்து எனக்கு பசிக்குது, இருப்பினும் வந்து எப்படி இதை மனசு விட்டு கேட்குறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ரெண்டு தோசை குத்தி தரேங்க சாப்பிடுங்க, நீங்களும் எல்லாரும் ஒத்துமையாக வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். இல்லை ஜானகி எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. மாயா வந்துடுறாங்க, தனமும் வந்துடுறாங்க. நமக்கு பசிச்ச மாதிரி அப்பாவுக்கு ஸ்பெஷலான கவனிப்பு இருக்கும், நிச்சயம் அம்மா வந்து பெட்ரூமில் வந்து சாப்பாடு எடுத்து வைப்பாங்க, யாரு கண்டா அம்மா கூட ஊட்டி விடுவாங்க நம்ம ரகுராமுக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து சாப்பிட வைக்கிறாங்க அந்த இடத்துல. சாரு இதெல்லாம் பார்த்து ரொம்ப வயித்தெரிச்சல் தாங்கலை, ச்சே நான் இனிமேட்டு கிச்சனுக்குள்ளேயே போகக்கூடாதா, நான் சமைச்சா நீங்களாம் திங்க மாட்டீங்களா, உங்கள் குடும்பத்துக்கு இதுவே அதிகண்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாரு அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க நம்ம ஜானகி அம்மா.
பரிகாரம்லாம் கஷ்டப்பட்ட பரிகாரம் எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. பின்னாடியே நம்ம ரகுராம் இது எல்லாம் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஜானகியை பார்த்துட்டு, ஜானகி நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, உன் மேலே கோவப்பட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இருப்பினும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுக்குதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அர்ச்சனை தட்டை வந்து கொடுக்குறாங்க. எப்போதும் போல் உங்கள் ஆத்துக்காரர் பேரில் தானே வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நாலு நட்சத்திரம் அவரே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராம் பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா பண்ணி முடிச்சோன்னா பின்னாடி வந்து இருக்காங்க. சாமியை எடுத்து கையெடுத்து கும்பிட்றாங்க. பார்த்தா அது ஜானகியை பார்த்து தான் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவல் எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் ஏம்மா இந்த மாதிரி நேரத்தில் கடுமையான பரிகாரம்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் தப்பு பண்ணிட்டேன், அதை சரி செய்யணும்னா இதை விட்டால் வேறு வழி இல்லை, அதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனுவும் நம்ம மாயாவும் அதடியாக முடிவு பண்ணிட்டாங்க. சீனு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் என்னடா சொல்கிற, நிச்சயம் வந்து பெரியப்பாவோட சம்மதம் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, வா பெரியப்பா முன்னாடி நீயே வந்து சொல்லு, முதல்ல என்கிட்ட லவ் சொல்ல தெரிஞ்சிச்சுல, அதே மாதிரி தான் பெரியப்பாட்ட முதல்ல சொல்லு, இந்த கல்யாணத்தை வந்து எனக்கு பிடிக்கல, நான் மாயாவை தான் விரும்புகிறேன், எனக்கு மாயாவை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு மாயாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உரிமையாக பேசு, அப்போ பேசினா தான் உண்டு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், அடுத்தடுத்து பிரச்சனை பெருசாகிடும்டா, இப்பயே பேசி இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவை. ஏய் ஏதாவது பேசணுன்னாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி, வாயே வர மாட்டேங்குது, காற்று தான் வருது, ஓ லவ் பண்ண மட்டும் தெரியுதுல்ல, என்கிட்ட என்னென்னமோ கேட்கலாம் தெரியுதுல்ல, இதுக்கும் உனக்கு வாயெல்லாம் வரணும், போ போய் கேளு அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம மாயாவும் இன்னொரு பக்கம் நம்ம சீனுவும். சீனு வாயை திறந்து பேசுகிறாங்க, ஆனால் காற்று தான் வருது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு.